சிவாய நம. திருச்சிற்றம் நற்றுணையாவது நமச்சிவாயவே. பெற்றோரை நேசிப்போம். வாழ்க வளத்துடன், நல்லதே நடக்கும். மற்றவங்களை வெறுப்பேற்றணும், கஷ்டப்படுத்தணும், காயப்படுத்தணும், அவங்கள சண்டைக்கு இழுக்கணும் அப்படின்னு நினச்சி செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் அதை செய்கிறவங்க ஜெயிச்சுக்கிட்டே வருவாங்க, எதிராளி தோற்றுக்கிட்டே வருவாருங்க. அப்படி இல்லைங்க, எதிராளி பிரச்சனைலேருந்து விலகி ஒதுங்கி போய் பக்குவப்பட்ட நிலைமைக்கு போயிட்டு அவர் பாதையில் சரியாக இருப்பாருங்க, சிறப்பாக இருப்பார். ஆனால் இதெல்லாம் நம்ம பண்ணுறோம் பார்த்தீங்களா, தேவையில்லாத ஊமை குசும்பு இதெல்லாம் பண்ணிகிட்டே இருக்கிறவங்க மேலும் மேலும் அவங்க கண்ணுக்கு தெரியாத, அவங்க அறிவுக்கு எட்டாத, அவங்க சிந்தனைக்கு வராத பல பிரச்சனைகளை ஜிலேபி மாதிரி, ஜாங்கிரி மாதிரி, இடியாப்பம் மாதிரி பிரச்சனையை அவங்களுக்கு அவங்களே உருவாக்கிக்கிறாங்கன்றத அவங்களால உணர்ற சக்தியே இல்லைங்க. ஏன்னா கெடுக்கணுன்ற எண்ணம் இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே அந்த நல்ல அறிவு வேலை செய்யாதுங்க. இறைவன் எல்லாரையும் பொதுவாக சரியாக தான் படைச்சிருக்காரு. பக்குவப்பட்டவங்க அமைதியாக இருக்குவாங்க, பக்குவப்படாதுங்க ஆர்ப்படிச்சுட்டு தன்னால் காணாத போயிடுறாங்க. உணர்ந்து செயல்படும்போது எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. யாரெல்லாம் நம்ம துன்புறுத்தி, காயப்படுத்தி, கஷ்டப்படுத்தி மகிழ்ச்சி அனுபவிக்கணும்னு நினைக்கிறோமோ இது எல்லாமே நமக்கு ஒரு நாள் நாளைக்கு திரும்ப வருன்றதை என்றைக்குமே மறந்துடக்கூடாதுங்க. நம்ம என்ன செய்கிறோமோ அதுக்கேற்ற பலாபலனை நம்ம மட்டுமே நம்மளுடைய சந்ததிகளும் அனுபவிச்சு ஆகன்றதை என்றைக்குமே மறந்துடக்கூடாதுங்க. வாழ்க வளத்துடன். என்ன அழகானாலும் எல்லாம் அழகாகும். நற்றுணையாவது நமச்சிவாயவே. பெற்றோரை நேசிப்போம். வாழ்க வளத்துடன். சிவாய நமக.